அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். ஈன்ற பொழுதில் பிறர்தூக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்தி விடும். அடுக்கி வரினும் அளவிலான் ஊற்றல் இடுக்கண் இடுக்கட்படும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஒழுக்கம் இழுக்கம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம் என்றும் இனிமை தரும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. தோன்றின் புகழோடு தோன்றுக இஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தன்னெஞ் றறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். புறந்தூய்மை நீரென அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காண காணப்படும் காணப்படும்.
வெரி குட் சுகன், நல்லா சொன்ன. இன்னும் ஃபாஸ்ட்டாக சொல்லணும், சரியா?
ஆ.
இன்னும் நிறைய குறள் படி, ஓகேவா? கலை திருவிழாவில் வெற்றி பெறணும். வெற்றி பெற வாழ்த்துக்கள், ஓகேவா?
Thanks.
Okay.